எல்லோருக்கும் மாலை வணக்கம். இவர் வந்துட்டு யாருன்னா என்னுடைய ஃப்ரெண்டுங்க. மாட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. மாட்டு வளர்த்தி அதை பால் கறந்து டெய்லி சொசைட்டிக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு விவசாயியுமே வந்துட்டு அஹ், பால் வந்துட்டு முப்பத்தி மூணு ரூபாய்க்கு போகுது. முப்பத்தி மூணு ரூபாய்க்கு போனாலுமே ஒரு நாளோட கூலி தான் சம்பாதிக்க முடியும். இரநூறுபா முந்நூறுரூபா. அதுக்கு தீனி தட்டு, மாட்டை கொண்டு போய் காலையிலையும் மேய்க்கணும், சாயங்காலையும் மேய்க்கணும். அதுக்கு தீனி தட்டுலாம் கொண்டாந்து ஒரு கத்த தட்டு ஒரு வாய்க்கு தான் வரும். அந்த தட்டு பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து போட்டாலும் நாலு லிட்ரு அஞ்சு லிட்ரு தான் சாயங்காலத்தில் பால் கறக்குது. இதுதான் எங்களுடைய விவசாயியோட நிலமை. ஒவ்வொரு விவசாயியும் இப்படி கஷ்டப்பட்டு தான் நாங்கள் விவசாயம் பார்க்குறோம். இந்த பால் வந்து நிறைய குழந்தைங்க, நிறைய பெரியவங்க, நிறைய அஹ், எல்லா ஊருக்குமே வந்து இந்த பால் பேக்கெட்டு வழியே போகுது. ஒவ்வொரு விவசாயியும் கஷ்டப்பட்டால் தான் அது உற்பத்தி பண்ணி வந்தால் தான் அது உங்களுக்கு கிடைக்குது. அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த விவசாயி சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும் எங்களுக்கு. வேறு யாரும் இல்லைங்க, இது என்னுடைய நண்பன் தான். நண்பன் வீட்டில் ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். அந்த வீடியோ நல்லா வியூஸ் போகுது. போன வாட்டி போட்டேன், அந்த வீடியோ வியூஸ் போச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி, சந்தோஷம், thank you. உங்களிடமிருந்து மீண்டும் ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி உறவுகளே, பாய் பாய்.